புதுமை நகர் பங்கிலிருந்து விடைபெற்று சென்றார் அருள் தந்தை அந்தோணி குருசு. புதுமை நகர் பங்கிலிருந்து விடைபெற்று சென்றார் அருள் தந்தை அந்தோணி குருசு. அவரை சிறந்தாழ்த்தி வ வணங்கி பிரியா விடை தருகிறது என் சிந்தனை சிரசு. புதுமை நகர் பங்கிலிருந்து விடைபெற்று சென்றார் அருள் தந்தை அந்தோணி குருசு. அவரை சிறந்தாழ்த்தி வணங்கி பிரியா விடை தருகிறது என் சிந்தனை சிரசு. அருள் தந்தை அந்தோணி குருஸ் அவர்கள் வெட்டி வீரியம் பேசாத கெட்டியான காரியவாதி. அருள் தந்தை அந்தோணி குருஸ் அவர்கள் வெட்டி வீரியம் பேசாத கெட்டியான காரியவாதி. இவர் புதுமை நகர் பரலோக அன்னையின் திருத்தலத்தை பசிலிக்காக மாற்றிய திருமறையின் அருள் பெருஞ்சோதி. அருள் தந்தை அந்தோணி குருஸ் அவர்கள் வெட்டி வீரியம் பேசாத கெட்டியான காரியவாதி. இவர் புதுநகர் பரலோக அன்னையின் திருத்தலத்தை பசிலிக்காவாக மாற்றிய திருமறையின் அருள் பெருஞ்சோதி. இவர் புதுமை நகரில் கட்டிய கட்டடங்களே இவரின் புகழுக்கு கட்டியம் கூறும். இவர் புதுமை நகரில் கட்டிய கட்டிடங்களே இவரின் புகழுக்கு கட்டியம் கூறும். விசுவாச ஆண்டகையின் விருந்துண்ணும் மாளிகை கட்டிய பெருமையும் இவரையே சாரும். வீரமா முனிவரின் மணி மண்டபமும் இவரின் கை வண்ணந்தான். வீரமா முனிவரின் மணி மண்டபமும் இவரின் கை வண்ணந்தான். புதுமை நகர் மண்ணை பொன்னு பொன் வண்ணமாக மாற்றியதும் இவரின் எண்ணம்தான். வீரமா முனிவரின் மணி மண்டபமும் இவரின் கை வண்ணந்தான். புதுமை நகர் மண்ணை பொன் வண்ணமாக மாற்றியதும் இவரின் எண்ணம்தான். நற்கருணை நாதரின் ஆலயம் ஒரு கொடையாளரின் காணிக்கை. நற்கருணை நாதரின் ஆலயம் ஒரு கொடையாளரின் காணிக்கை. அந்த கொடைக்கும் விடை கண்டது இவரின் கோரிக்கை. புதுமை விளையும் வயலான புதுமை நகருக்கு அருள் தந்தை அவர்கள் செய்தார் அருமையான சேவை. புதுமை விளையும் வயலான புதுமை நகருக்கு அருள் தந்தை அவர்கள் செய்தார் அருமையான சேவை. ஆலய திருப்பணிகள் செய்ய அருள்பணி அந்தோணி குருஸ் போல இறை பணியாளர்கள் என்னும் தேவை. புதுமை நகர் திருமறைக்கு பல அருள் பணிகளை தந்த ஊரு. புதுமை நகர் திருமறைக்கு பல அருள் பணிகளை தந்த ஊரு. இந்த ஊர்தான் பல அருள் பணிகளின் சொந்த ஊரு.
எதையும் கூர்ந்து கவனிக்கும் திறன் அருள்பணி அந்தோணி குருசுக்கு உண்டு. எதையும் கூர்ந்து கவனிக்கும் திறன் அருள்பணி அந்தோணி குருசுக்கு உண்டு. இவர் சோர்வில்லாமல் செய்வார் எந்த பங்கிலும் தொண்டு. தந்தை அவர்கள் எடுத்த காரியத்தை அமைதியாய் இருந்து சாதிப்பார். தந்தை அவர்கள் எடுத்த காரியத்தை அமைதியாய் இருந்து சாதிப்பார். இவர் ஆன்மீக போதனைகளையும் தார்மீக பொறுப்போடுதான் போதிப்பார். தந்தை அவர்கள் எடுத்த காரியத்தை அமைதியாய் இருந்து சாதிப்பார். இவர் ஆன்மீக போதனைகளையும் தார்மீக பொறுப்போடுதான் போதிப்பார். அருள் தந்தை அந்தோணி குருஸ் அவர்கள் உண்ணும் உணவோ சிறிது. அருள் தந்தை அந்தோணி குருஸ் அவர்கள் உண்ணும் உணவோ சிறிது, ஆனால் அவர் காணும் கனவோ பெரிசு. அருள் தந்தை அந்தோணி குருஸ் அவர்கள் பொதுமை நகர் பங்கில் தன் முத்திரையை பதித்துவிட்டு சென்றார். அருள் தந்தை அந்தோணி குருஸ் அவர்கள் பொதுமை நகரில் பங்கில் தன் முத்திரையை பதித்துவிட்டு சென்றார். தன் அரிய பண்பால் நான்கு ஊர் மக்களிடமிருந்தும் நற்புகழையும் வென்றார். அருள் தந்தை அந்தோணி குருஸ் அவர்கள் பொதுமை நகர் பங்கில் தன் முத்திரையை பதித்துவிட்டு சென்றார். தன் அரிய பண்பால் நான்கு ஊர் மக்களிடமிருந்தும் நற்புகழையும் வென்றார்.